வணக்கம் நண்பா நண்பிகளே, இந்த பதிவில் திருப்பதியில் செய்யவே கூடாத ஒரு சில தவறுகள் பற்றி பதிவிட போகிறேங்க. நிச்சயம் இந்த பதிவை பார்த்துக்கோங்க, ரொம்ப பயனுள்ள பதிவாக இருக்கும். புரட்டாசி மாதம் அப்படின்னும் பொழுது எல்லாருமே கண்டிப்பாக திருப்பதி போகிற ஒரு எண்ணம் இருக்கும் இல்லையா? அப்படி இருக்கிறவங்க இந்த பதிவை பார்த்துக்கோங்க. ஒரு சில பேருக்கு என்னதான் கோவிலுக்கு போயிட்டு வந்தாலும் சாமி கும்பிட்ட ஒரு பலனே கிடைக்காமல் போயிடும். அதில் இதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம். திருப்பதி ஏழுமலையானை தரிசனம் செய்வதற்காக ஆயிரக்கணக்கான பக்தர்கள் திருமலைக்கு தவறாமல் வந்து போகிறாங்க. ஸ்ரீவாரி தரிசனத்திற்காக ஒருவர் ஆனந்த ரூபத்தை தரிசனம் செய்யறாங்க. ஸ்ரீ வெங்கடேஸ்வர சுவாமி தரிசிக்க வர எல்லாருமே ஒரு சில விதிமுறைகளை கண்டிப்பாக கடைபிடிக்கணும். அந்த வகையில திருமலை யாத்திரை அப்படின்னா புனித புஷ்கரணி ஸ்நானம், வராக ஸ்நானம், ஸ்ரீ நிவாசை சேவா பாக்கியம், பிரசாத வரவேற்பு, இதெல்லாம் திருமலை யாத்திரை முடிவடையுது இல்லைங்களா? அதனால தான் இத்தலம் வராக சேஸ்திரம்னு சொல்லப்படுது. நிறைய பேர் என்ன பண்ணுவோம் அப்படின்றப்ப, நீ ஸ்ட்ரைட்டாக போயிட்டு நம்ம வந்து பெருமாளை வந்து வழிபடுவோம். அது ரொம்ப தவறான விஷயம். நீங்கள் வராக சுவாமி வழிபட்ட பிறகு தான் நீங்கள் போய் பெருமாளை வந்து வழிபடணும். இது ரொம்ப முக்கியமான விஷயம், சரிங்களா? ஏன்னா அப்போதான் நம்மளுக்கு சாமி கும்பிட்டா ரொம்ப முழு பலனும் கிடைக்கும். ரெண்டாவது, திருப்பதியில் கண்டிப்பாக நீங்கள் சுவாமிக்கு காசுகளை தூக்கி எறியக்கூடாது. அது ஒரு முறையே கிடையாது. நிறைய பேர் வந்து இந்த தங்க இதுவெல்லாம் இருக்கு இல்லைங்களா, கோபுரம், அங்கெல்லாம் காசுகளை தூக்கி தூக்கி அடிப்பாங்க. அதனால நல்ல முறையே கிடையாது. சுவாமிக்கு அது மாதிரி பண்ணவே கூடாது. அது மாதிரி நீங்கள் உங்களுக்கு யாராச்சும் கொடுத்தா நீங்கள் வாங்கிப்பாங்களா? கண்டிப்பாக வாங்கிக்க மாட்டீங்க. அதே மாதிரி அவங்களும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அதனால குனிஞ்சு கையில் மெல்லமாக தான் வைக்கணும். தூக்கி தூக்கி வாரி எறியக்கூடாது. அதே மாதிரி உண்டியெல்லாம் போடலாம், சரிங்களா? மூணாவது மிக முக்கியமான விஷயம், திருப்பதியில் நிறைய மலர்கள் எங்கே பார்த்தாலும் இருக்கும். அது இல்லாமல் சாமிக்காக படைக்கப்பட்ட மலர்கள் ஒருபோதும் தெரியாமல் கூட நீங்கள் அந்த மலர்களை தொட்டு பறித்து தலையில் வச்சுக்க கூடாது. அது சாமிக்கு படைக்கப்பட்டது, சரிங்களா? எங்கேயாச்சும் கோவில் உங்களுக்கு அவங்க கொடுக்குறாங்கன்றப்ப அதை தலையில் வச்சுக்கலாமே தவிர மற்றபடி நீங்களா எதையும் ஒன்று பறித்து தலையில் வச்சுக்க கூடாது. இது மிகப்பெரிய தவறாக கருதப்படுது, சரிங்களா? மூணாவது விஷயம், நீங்கள் அங்கே கணவன் மனைவி புதுசாக கல்யாணம் ஆகுதுன்றப்போ அந்த திருப்பதி மலை மீது நீங்கள் கணவன் மனைவி உறவுல ஈடுபடக்கூடாது, சரிங்களா? இது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா அந்த மலை அவ்வளோ புனிதமானது. அந்த மலையோட புனிதத்தை நம்ம கெடுக்க வேண்டாம். அதே மாதிரி நான்காவது விஷயம், திருப்பதி மலை மீது நிறைய பேர் பண்ணுற தவறுகள் என்ன அப்படின்றப்போ, கண்ட இடத்துல எச்ச துப்பி வைக்கிறது, கண்ட இடத்துல வந்து திருப்பதிக்கு போயிட்டு சாமி மனசார நினைக்காம பிரச்சனை நினைச்சிட்டே இருக்கிறது, அங்கே இருக்கிற இடுக்கல்ல வந்து பிரச்சனை பண்ணுறது, இது மாதிரி நம்ம எந்த ஒரு விஷயத்துக்காக போனோமோ அந்த ஒரு விஷயத்தை மறந்துட்டு நம்ம தேவையில்லாத விஷயத்தை யோசிச்சுட்டு இருக்கிறதால கூட நம்மளுக்கு திருப்பதி போன அந்த பலன் வந்து கிடைக்காம போகுது. புராணங்களின்படி வராகன் யக்ஷியிடமிருந்து பூமாதேவியை காப்பாற்றியதற்காக பிரம்மா விஷ்ணுமூர்த்தி புகழ்ந்த போது விஷ்ணுமூர்த்தி பிரம்மாவோட நாசியில வலிமை மிக்க ஸ்ரீ வராக வடிவம் அவதரிச்சு ஹரண்யக்ஷ கொண்டு பூதேவியை தனது பற்களில் வைத்து காப்பாத்தினாராம். பிரம்மாவோட கைகளால் உலக நலனுக்காக வராக புஷ்கரணி வெங்கடாச்சலருக்கு வராக வடிவில் அமைந்த வராக புராணத்தில் கூறப்பட்டிருக்கு. கண்டிப்பா நீங்க திருமலைக்கு வரும் பக்தர்கள் முதல்ல புஷ்கரணி ஸ்நானம் செய்யணும், சரிங்களா? அப்படின்னு முடிவு செஞ்சுக்கணும் அப்படின்றது ரொம்ப முக்கியம். எடுத்த உடனே நீங்க வந்து நீட்டாக வந்துடக்கூடாது, சரிங்களா? புஷ்கரணி பண்ணணும். ரெண்டாவது, வராக சுவாமி தரிசனம் செய்யணும். அதுக்கப்புறம் தான் ஸ்ரீனிவாச பெருமாள் தரிசனம் செய்யணும். நிறைய பேருக்கு 99% இந்த மாதிரி புராண பலன்கள் தெரியாம நீட்டாக ஸ்ட்ரைட்டாக வந்து பெருமாளை வழிபட்டுட்டு போகிறாங்க இல்லைங்களா? அது மாதிரி பண்ணவே கூடாது. அது ரொம்ப ஒரு தவறான விஷயமும் கூட. இதனால் நம்மளுக்கு சாமி கும்பிட்ட ஒரு பலன் நம்மளுக்கு கிடைக்காம போயிடும். அதே மாதிரி கோவிலில் வந்து கண்டிப்பாக சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்கணும். அதே மாதிரி முட்டி போகிற மாதிரி விழுந்து வணங்கக்கூடாது. ரொம்ப முக்கியமான விஷயம். கோவில் கொடுக்குற தீர்த்தத்தையும் பிரசாதத்தையும் தூக்கி எறியக்கூடாது, அங்கங்கே கொட்டக்கூடாது, வேஸ்ட் பண்ணக்கூடாது. இப்போ யாராச்சும் உங்களுக்கு ஏதாச்சும் இப்போ பிரார்த்தனை வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு ஏதாச்சும் கொடுக்குறாங்கன்றப்போ அதை நீங்கள் வந்து முழுமையாக ஏற்றுக்கிட்டீங்கன்றப்போ அது உங்களுக்கு நடக்கும். ஏற்றுக்காம அது பாதியில் கொட்டிடுறதோ வேஸ்ட் பண்ணிடுறதோ இது மாதிரி பண்ணும்பொழுது நம்முடைய வேண்டுதலும் நிறைவேறாமல் போகும். திருமலையில் இருக்கும்பொழுது அசைவ உணவுகள் தயவு செஞ்சு உண்ணுங்க. சைவ உணவுகள் அதாவது சைவ உணவுகள் தயவு செஞ்சு உண்ணுங்க, அசைவ உணவுகள் உண்ணாதீங்க. அதே மாதிரி வீட்டில் வந்து நான் வந்து புகை சிகரெட் அது மாதிரிலாம் பிடிப்பேன், புகைப்பிடிக்கும் பழக்கம் இருக்குன்றப்ப அதை போய் அங்கே ஃபாலோ பண்ணாதீங்க தயவு செஞ்சு, சரிங்களா? அதே மாதிரி நீங்கள் திருப்பதி போகிறீங்கன்றப்போ அங்கே போயிட்டு மொபைல் ஃபோனு, செப்பல் போட்டு போகிறது, இல்லை தேவையில்லாத ஏதாச்சும் ஒரு சில விஷயங்களை பற்றி யோசிக்கிறது, இந்த மாதிரி எந்த ஒரு விஷயங்களும் செய்யவே செய்யாதீங்க. பாதணிகளை கழட்டுறீங்க, மரியாதையுடன் நல்ல ஒரு ட்ரெஸ் போட்டுக்கோங்க, வரிசையை ஃபாலோ பண்ணுங்க, பயபக்தியுடன் பிரசாதம் வாங்குங்க. நிச்சயமாக நீங்கள் உங்கள் கூட போகிறப்போ நீங்கள் வீட்டிலேருந்தே போகும்பொழுது பெருமாளுக்கு காணிக்கை முடிச்சு வச்சு கொண்டு போயிட்டு அதை போய் அங்கே போட்டிங்கன்றப்ப நம்ம வேண்டுதல் பல மடங்கு நடக்கும், சரிங்களா? நிச்சயமாக அந்த பதிவு உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். திருப்பதி செல்லும் பொழுது முக்கியமாக மொட்டெல்லாம் அடிக்கிறீங்க அப்படின்றப்போ அந்த இடத்துல பேரம் பேசுகிறதோ இல்லை அந்த இடத்துல இவ்வளோதான் தருவோன்னு சொல்கிறதோ அப்படிலாம் பண்ணவே பண்ணாதீங்க. முழு மனதோடு கொடுத்துட்டு வாங்க. போகிறவங்க கொஞ்சமாக கொஞ்சம் முடியாச்சு பெருமாள் கொடுத்துட்டு வந்தீங்கன்றப்போ சுகபோக வாழ்வு வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. நிச்சயமாக அந்த இடத்துல எந்த ஒரு தவறும் பண்ணவே கூடாது. அதே மாதிரி அங்கே எதுவும் ஒரு மாதிரியான வார்த்தைகள்லாம் பேசக்கூடாது, மங்களகரமற்ற வார்த்தைகள்லாம் பேசக்கூடாது. ஏன்னா அந்த இடமே ஒரு புனித ஸ்தலமாக கருதப்படுது. அங்கே போயிட்டு வந்து உங்களுக்கு பிரச்சனை தீரலை அப்படின்றப்ப அங்கே நம்ம ஏதோ ஒரு தவறு பண்ணியிருக்கோம்னு அர்த்தம். அதனால கோவிலுக்கு சென்று வரும்போது முழு மன நிம்மதியுடனும் கோவிலுக்கு சென்று வரும்பொழுது ஒரு ஆத்மார்த்தமாக வரணுமே தவிர ஒரு பரபரப்பாக ஒரு படப்படப்பாக இந்த குடோனெல்லாம் ஓடுறது கூட அடிச்சு பிடிச்சிலாம் ஓடக்கூடாது. நம்ம சாமியை பார்க்க போகிறோம், அவர் நம்மளை எப்போ பார்க்கணும்னு நினைக்கிறாரோ அப்போ நம்மளை வந்து வர வச்சுப்பார். அதனால இந்த ஓடுறது பறக்கிறது அதெல்லாம் வேண்டவே வேண்டாம். ரொம்ப பொறுமையாக அந்த குடோனில் இருக்கிறப்ப சாமி மந்திரங்களை சொல்லுங்கள், கொஞ்சம் அளவு உணவு உட்கொள்ளுங்க. நல்லா அங்கே உங்களால் தூங்குற ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சு அப்படின்றப்போ படுத்துக்கோங்க. கூட படுத்துட்டு நீங்கள் கனவுல ஒரு சில பேர் கனவுகள் மூலயமா கூட அவங்க வந்து வந்து ஏதாச்சும் ஒரு விஷயம் வந்து சொல்லுவாங்க. அந்த புண்ணிய ஸ்தலத்தில் கால் படுறதே பெரிய விஷயம், அங்கே படுக்கிறது பெரிய விஷயம், அங்கே நடக்கிறது பெரிய விஷயம். அதனால ரொம்ப கடவுள்கள் வாழ்ந்த இடங்கள் அதெல்லாம். ஸோ அந்த இடத்துல இருக்கும்பொழுது தெய்வீக மனம் அதிகமாக இருக்கும். நிறைய யாகம் நடந்த இடம், நிறைய முனிவர்கள் வாழ்ந்த இடம். அதனால் தயவு செஞ்சு அந்த இடத்தோட புனித தன்மையை கெடுத்துடாதீங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி சகோதர சகோதரிகளே.